சிரசில் உனை வைத்து ஏற்றுகின்றேன், உலகத்தில் நீயொன்றே தாய் என்று போற்றுகின்றேன். குருவடி சரணம், திருவடி சரணம். இந்த இனிமையான நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். தமிழ் மதுரம், தமிழ் மதுரம் தொடங்கி வைப்பதற்கு மதுரம் வியாபாரி ஆகச் சிறந்த பொருத்தம். இனிப்புக்கு இனி நிகரில்லை, இனிப்புக்கு இனி நிகரில்லை, இவருக்கு எவரும் இணையில்லை. இன்சுலின் மூலம் இன்சுலின் போடாமல் இருக்க செய்தவர் இவர். இவருக்கு தமிழ் மதுரம் இலக்கிய அமைப்பின் சார்பில் நன்றியை உரித்தாக்குகிறோம். கோவையின் கர்வ அடையாளம் கொங்கு தமிழ் பேச்சு வழக்கு. கோவையாக கவி பாடுவது இவர்தான் என வழக்கமான பேச்சு. தாய் மகேஸ்வரியின் நிகழ்வுக்கு மரபின் மைந்தன் மைந்தன் வருவதுதானே மரபு. கலைமாமணி மரபின் மைந்தன் திரு முத்தையா அவர்களுக்கும் எங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம். மயக்க மருந்து ஊசி மூலம் செலுத்துவது மருத்துவரின் இயல்பு. கூட்டத்தில் மக்களை பேசியும் மயக்க முடியும் என அறிவியலையே மாற்றியவர் மருத்துவர் வேலுபாண்டியன் குருசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகனுக்கு வேலே ஆயுதம், இவருக்கு நூலே ஆயுதம். காகித கப்பல்கள் மூலம் பலரை கரையேற்றியவர் மதிப்புக்குரிய ஐயா விஜயா வேலாயுதம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டம் நகை வியாபாரிகள் கூட்டமோ என சொல்லும் அளவுக்கு முத்து மணி ஐயா, கனகராஜன் ஐயா, முத்தையா என பெயரில் கூட மதிப்புள்ளவர்களாக அமைந்திருக்கிறது இந்த விழாவின் சிறப்பு. காப்பிய மனத்தோடு இருப்பவர் இனி காப்பியங்களையும் மணக்க வைப்பார். முத்துமணி ஐயா அவர்களுக்கும் எங்கள் நன்றியை சமர்ப்பிக்கிறோம். சித்தர்களின் ஆசி பெற்று தேருக்கு பெயர் பெற்ற திருவாரூரிலிருந்து இந்த தமிழ் மதுரத்தேருக்கு வடம்பிடிக்க வந்திருக்கிறார். அவருக்கும் எங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம். பார்த்தனுக்கு சாரதி மகாபாரதத்தில், மகாபாரதத்திற்கு பாரதியின் ரதி இவர். கம்பர் ராமாயணத்தை ஸ்ரீரங்கனின் பாதங்களில் தொடங்கியது போல் கோவை நகரின் மத்தியில் ராமரின் கரங்களில் நான்கு வேதங்களாய் சமயக்குறவர் நால்வராய் இவருடைய இலக்கிய அமைப்பு நகரட்டும். அவருக்கும் நன்றியை உரித்தாக்குகிறோம். பெய்யென பெய்யும் மழை கேட்டிருக்கிறோம், நில்லென நின்ற மழை சிறப்பு அம்மா.
நூலுக்கு பெயர் பெற்றது நம்ம ஊர் என்பதை மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் இவர். மற்றும் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள், படைப்பாளிகள், பேச்சாளர்கள் மற்றும் உள்ள அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ராமர் கோவில் நிர்வாகிகள், ஆர் கே போட்டோஸ் மற்றும் ஆர் எஸ் சவுண்ட் சிஸ்டம்ஸ் மற்றும் இசையமுது வழங்கிய குழந்தைகளுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்துள்ள அத்துணை பேரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.